ஆனால் அந்த ராகு கேதை வச்சு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. ராகு இதனால் திருமண தடை, ராகு இதனால் அவமானம், ராகு இதனால் பொருளாதார தடை, இது அத்தனையும் சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க
அது முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ராகு கொடுத்து கெடுப்பார், கேது கெடுத்து கொடுப்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
இன்றைக்கி இந்த ராகு கேதுன்னா என்னன்றதை பற்றி நிறைய பேசணும்.
பொதுவாக ராகு கேதுனால பாம்பு அடிப்படையாக வச்சு செயல்படுகிறது. அதாவது பாம்போட தலை தான் ராகு, பாம்போட வால் தான் கேது. இப்போ ஜாதக லக்னத்தில் வந்து கேது இருக்குன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு எப்படின்னா விரக்தி மனப்பான்மையில் உள்ளவங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். அதனால காலம் கடந்து போகும்போது ஒரு ஏமாற்றமான ஒரு நிலையை தான் அவங்க உணர்வாங்க. லக்னத்தில் கேது ராகு இருந்தது அப்படின்னா 7ஆம் இடத்துல கேது இருக்கும், 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் 8ஆம் இடத்துல கேது இருக்கும். இது வந்து இதுதான் ராகு தோஷம்னு சொல்லுவாங்க. இது வந்து உயிரை பறிக்கிற விஷயம்லாம் கிடையாது, உணர்வு அடிப்படையில் செய்யக்கூடிய விஷயம். இந்த ராகு கேது வந்து தோஷம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஆணுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு 30 வயசு வரைக்கும் வெளியூரில் இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்
உள்ளூரில் இருந்தாங்கன்னா ஏதாச்சும் பெண்களால் அவமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு கேதுங்கிறது வந்து அயல் ஊர், அயல் நாடு, அதாவது பரதேச வாழ்க்கை, இந்த மாதிரி இடத்துல இருந்தால் அது வந்து நல்ல விதமாக யோகம் வேலை செய்யும்.
ம்
குருவோட ராகு சேர்ந்துருந்தால் முகத்தோட அங்குலச்சந்தை சொல்லும்போது மூக்கு வந்து நீளமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இருக்கிறது யோகம்தான். இப்போ நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு அப்படி இருக்குது. பரிகாரம் ராகு எது இருக்குது, இல்லை ராகு எது தசை நடக்குது அப்படின்னா நம்ம நேர்களுக்கு நம்ம என்ன எளிமையாக என்ன செய்யலாம் அப்படின்னா, மந்தாரை பூ.
ம்
சூரியன் ராகுவும் சேர்ற நாளில், கிரக நாளில் ஒருத்தங்க பிறந்தாங்க அப்படின்னா அதுவும் ராகுவால் பாதிப்பு அவங்களுக்கு உண்டுன்னு அர்த்தம். இந்த ராகு எதுவை குரு பார்த்தா தோஷம் நிவர்த்தி, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க.
வாஸ்து ஏன் வெற்றி பார்க்கணும் உங்கள் பார்வையில்?
ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு வீட்டை பார்த்து கூட அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய சனிமொழின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த வீட்டோட தலைவன் எப்படி இருக்கிறார், சந்தோஷமா இருக்கிறாரா, கஷ்டத்தில் இருக்காரா அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிடலாம்.
ம் ம்
இந்த வடகிழக்கு மூலையில் வந்து படிக்கட்டு இருந்தாலோ, லெட்டின் பாத்ரூம் இருந்தாலோ, குப்பை இருந்தாலோ கட்டாயம் அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கோ ஆண் வாரிசுக்கும் பிரச்சனை. ஒரு மனிதன் வந்து குடிசையிலேருந்து கோபுரத்துக்கு போகிறதுக்கும் கோபுரத்துக்கு குடிசை வர்றதுக்கும் கிரகங்கள் மட்டும் கிடையாது, வசிக்கிற வீடும் ஒரு காரணம். இப்போ கிழக்கு பார்த்த வாசல் யோகம், வடக்கு பார்த்த வாசல் யோகம் ஓகே, ஆனால் அது வாஸ்து பிரகாரம் இருக்குதான்னு தெரியணும்ல. அது இருந்தால் மட்டும்தான் யோகம். கிரகங்கள் சரியில்லையா பரவாயில்ல, வாஸ்து பிரகாரம் இருந்துக்க, அது வந்து ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கும்னு சொல்லுவாங்க மாதிரியே, தலைக்கு வந்து தலைப்பாக்கோட போனது மாதிரியே நிறைய பாதிப்புகளை உங்களை வந்து காக்கும்.
ம்.
சுகமே சொல்ல வெற்றி.
சுகமே சொல்லுண்ணா.
ராகு கேது நிழல் கிரகம், சாயா கிரகம். ஆனால் அந்த ராகு கேதை வச்சு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. ராகு இதனால் திருமண தடை, ராகு இதனால் அவமானம், ராகு இதனால் பொருளாதார தடை, இது அத்தனையும் சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க
அது முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ராகு கொடுத்து கெடுப்பார், கேது கெடுத்து கொடுப்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
இன்றைக்கி இந்த ராகு கேதுன்னா என்னன்றதை பற்றி நிறைய பேசுவோம் வெற்றி.
கண்டிப்பாண்ணா. இப்போ வந்து ஜென்ரலாக வந்து இப்போ ராகு இது ஏன் முக்கியத்துவம் இன்றைக்கி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஃபஸ்ட்டு வந்து ராகு தோஷம் இருக்குதா, ராகு தோஷம் ஜாதகத்தை இணைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே அது சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, என் ஃப்ரெண்டோட கேட்குறாப்புல ராகு இது தோஷம் இருக்குது, அது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ராகு இது என்ன செய்யும் அப்படின்னு நான் கேட்குறேன். யாராச்சும் கேட்டிருக்கீங்களா ராகு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இணைக்கலாமா இணைக்கக்கூடாதா அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இந்த ராகு இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி செயல்படுது அப்படின்னா, உணர்வு நிலையில் உணர்வுகளின் அடிப்படையில் தான் இந்த ராகு இது வந்து இயங்குது.
உண்மை உண்மை.
சரிங்களா? பொதுவாக வந்து ராகுங்கிறது வந்து எதையுமே பிரம்மாண்டத்தை, ஐஸ்வர்யத்தையும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் அதிகமாக வந்து நோக்கி போகக்கூடிய ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணும்.
கிரியேட் பண்ணுவோம்,
அதேமாதிரி கேதுங்கிறது வந்து எப்படின்னா ஆன்மீகம், பற்றற்ற நிலை, தயக்கம், அதாவது மனசுக்குள்ளேயே வாழ்கிறது, கற்பனையிலே வாழ்கிறது, நெஜத்தில் வாழ்றது இல்லை.
பட்டற்ற நிலை,
இப்போ லக்னத்தில் வந்து கேது இருக்குன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு எப்படின்னா விரக்தி மனப்பான்மையில் உள்ளவங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். அது ஏன் காரணம் அப்படின்னா, அவங்க வந்து அவங்கள சரியாக வெளிப்படுத்திக்காமல் மனதளவுலேயே கற்பனையிலேயே வாழ்ந்துருவாங்க. நிஜத்தில் வாழ்கிறதுக்கு தெரியாது, இல்லை அவங்க வெளிப்படுத்த தெரியாது. அதனால் காலம் கடந்து போகும்போது ஒரு ஏமாற்றமான ஒரு நிலையை தான் அவங்க உணர்வாங்க. அதேமாதிரி தனிமை விரும்பிகள், லக்னத்தில் வந்து கேது இருந்து அப்படின்னா தனிமை விரும்பிகள், கூட்டம் கூட்டுறது இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, தனிமையாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அவங்களோட இயல்பு அதுதான். அப்போ வந்து இப்போ லக்னத்தில் ஒரு கேது இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணு எப்படின்னா எப்படி தனி கொடுத்தனம் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதில் தப்பு கிடையாது, அதுதான் அவங்க ஜாதகம் சொல்லுது, இயல்பு அதை தான் குறிக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு ஜாதக பொருத்தம் பார்த்தோம், நம்ம கூட்டு குடும்பமாக இருக்குன்னு ஆசைப்படுறோமா, இல்லை தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தால் பரவாயில்ல, சந்தோஷமாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் லக்னத்தில் ஒரு கேது உள்ள பொண்ணு வந்து ஓகே தான். பொதுவாக லக்னத்தில் வந்து கேது இருந்தால் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும். ஏழாம் இடங்கிறது வந்து கணவனை மனைவியை குறிக்கிற இடம், பார்ட்னர்ஷிப்பு.
பார்ட்னர்ஷிப்பாக தானே.
அதே மாதிரி வந்து ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம். அங்கே ரெண்டில் கேது இருந்ததுன்னா எட்டாம் இடங்கிறது தாம்பத்திய ஸ்தானத்தில் ராகு இருக்கும். அதே மாதிரி ரிவர்ஸில் மறுபடியும் லக்னத்தில் கேது ராகு இருந்தது அப்படின்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கும், ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் எட்டாம் இடத்துல கேது இருக்கும். இது வந்து இதுதான் ராகு தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது 1 2 ராகோ கேதோ இருந்தால் லக்னங்கிற இடத்துல இருந்து லக்னத்துலேயோ அல்லது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் வந்து ராகு இது இருந்தால் அது ராகு தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உயிரை பறிக்கிற விஷயம்லாம் கிடையாது, உணர்வு அடிப்படையில் செய்யக்கூடிய விஷயம்.
இந்த ராகு கேது வந்து தோஷம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஆணுக்கு இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு 30 வயசு வரைக்கும் வெளியூரில் இருந்தால் பிரச்சனை இல்லை. உள்ளூரில் இருந்தாங்கன்னா ஏதாச்சும் பெண்களால் அவமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக ராகு தசையோ கேது தசையோ நடந்ததுன்னா நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கால நேரம் சரியில்லாத காலங்களில் அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, ஊரை விட்டு வெளியில் இருப்பா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊரில் ஒரு சின்ன ஒரு அவமானமாக இருந்தால் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் வெளியூர்லலாம் தெரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்குது.
இல்லை, வெளியூர்லாம் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும், தெரியாத ஊர் அப்படின்னு சொல்லிட்டு.
பாதுகாப்பாக இருப்பாங்க, கவனமாக இருப்பாங்க. அதனால் வந்து அந்த பாதிப்பு இருக்காது. பொதுவாக அந்த நம்ம பிறந்த இடத்துல இருக்க ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த இடத்த விட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னால அந்த வைப்ரேஷன் வந்து வேலை செய்யாது, அந்த அதிர்வுகள் வந்து குறையும் அப்படிங்கிறது தான் ஒரு அந்த அமைப்பு. இப்போ இந்த ராகு தோசை நடக்கும்போது ஊரை விட்டு வெளியில் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க, வைப்ரேஷன் இருக்கும்.
அந்த ஊருக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கும்.
ஏன்னா வந்து ராகுங்கிறது வந்து ராகு இதுங்கிறது வந்து அயல் ஊர், அயல் நாடு, அதாவது பரதேச வாழ்க்கை, இந்த மாதிரி இடத்துல இருந்தால் அது வந்து நல்ல விதமாக யோகம் வேலை செய்யும்.
ம் ம் ம்
ஊரில் இருந்தால் அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து திருமணத்துக்கு வந்து ஏன் ராகு எதுவும் பார்க்குறாங்க, ஒன்றில் ராகு இருந்தால் 7ல் கேது இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜாதகர் வந்து எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும்னு ஆசைப்படுவார். வரக்கூடிய மனைவி அல்லது கணவன் வந்து கொஞ்சம் இன்னோசண்டாக இருப்பாங்க, அதிகமாக வந்து கூட்டத்தை கூட்ட விரும்ப மாட்டாங்க. அவங்களுடைய செயல்படாது தான், அவங்களுக்கு ஆசை இல்லைன்னு கிடையாது, அதை வெளிப்படுத்த தெரியாமல் இருப்பாங்க. அதனால தான் இந்த ராகு தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு வந்து நிறைய குடும்பத்துக்குள்ளே சிக்கல் வரும்.
ம்
30 வயசுக்கு முன்னாடி நடந்தால் அந்த குழந்தை இல்லாதது, இல்லை வந்து பிரிவினை, இதெல்லாம் சந்திப்பாங்க. 30 வயசுக்கு பிறகு இருந்தால் அந்த தோஷத்தோட வீரியம் குறைஞ்சிரும்.
ம்
வயசாகிட்டு இருக்குது ஏன் கல்யாணம் ஆகலைன்னு கேட்பாங்களே, அதுலேயே அந்த தோஷம் போயிடும்.
ம்
4 பேர் குறை சொல்கிற மாதிரி இருந்தாலும் அந்த தோஷம் போயிருன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால 30 வயசுக்கு பிறகு கல்யாணம் பண்ணுறது நல்லது அப்படின்னு ஒரு சொல்லி வச்சுருக்காங்க.
ம்
ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ராகு கேது உள்ள ஜாதகத்தை ராகுகேது ஜாதகத்தெலாம் இணைக்கணுமா அப்படிலாம் அவசியம் கிடையாது. இந்த உணர்வு நிலையை சொல்லக்கூடிய அமைப்பு வந்து மற்ற விஷயங்களும் இருக்குது, புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகு எதுவை குரு பார்த்தா தோஷ நிவர்த்தி. ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக ஆமாம், அதுதான் சொல்ல வரேன்.
ஒரு சுப கிரகம் பார்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த ராகு தோஷங்கிறது ஒர்க் ஆகுமா?
இப்போ ஒருத்தங்களுக்கு ராகு இது இருக்குது, சுப கிரகம் பார்க்குது அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்தி, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி 9ஆம் பார்வை பாக்கியாதிபதி பார்வை வந்து அந்த ராகு எதுக்கு இருந்தது அப்படின்னாலும் தோஷ நிவர்த்தி. அதனால ராகு எது இருக்கிறத இல்லாத இணைக்கலாம். அதாவது தோஷ நிவர்த்தி இருக்கிற பட்சத்தில் குருவோட பார்வையோ இல்லை வந்து 9ஆம் அதிபதியோட பார்வையோ சேர்க்கையோ இருந்தது அப்படின்னா அதோடைய தோஷம் குறையும். ஏன்னா ராகு கேதுக்குன்னு சொந்த வீடு கிடையாதுங்க. எங்கே இருக்குதோ யாரோட சேர்றாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ நாடி ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நாடி ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, குருவை மையமாக வச்சு தான் ஜாதகர் யார், ஆமாம்
மையமாக வச்சு சொல்லுவாங்க. ஆணுக்கு குரு, பெண்ணுக்கு சுக்கிரன்கிறதா நாடியோட கணிப்பு.
ஆமாம், யார் ஜாதகர் யார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ குருனா ஜாதகர் ஆணுக்கு பார்க்கும்போது குருவோட ராகு சேர்ந்துருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும்னு ஆசைப்படுவாங்க.
சாட்டு வழி, அதாவது குறுக்கு வழி, அதில் ஷார்ட் வழி கண்டுபிடிப்பாங்க. அது தவறான வழியில் சொல்லல, ஈஸியாக சிம்பிளாக எப்படி முடிக்கணும் ஒரு விஷயத்த, ரொம்ப லெங்க்த்தாக போகிறத விட, ரொம்ப டைம் எடுத்து செய்கிறத விட முடிஞ்ச வரைக்கும் எப்படி ஷார்ட்டாக முடிக்க முடியும் அப்படிங்கிற நல்ல நாலேஜான நபர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து முகத்தோட அங்கலட்சணத்தை சொல்லும்போது மூக்கு வந்து நீளமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இருக்கிறது யோகம்தான். இப்போ நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு அப்படி இருக்குது, குரு ராகு சேர்க்கை அவருக்கு அது வந்து ஒரு யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து குருவோட கேது சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஆன்மீக பற்று அதிகம், மன அழுத்தம் அதிகம், நிறைய வந்து வெளிப்படுத்த முடியாமல் மனசளவுல தயக்கம், துக்கம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து மூக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து நாடி சொல்லுது. எதுவாக இருந்தாலும் இதுக்கு வந்து என்ன பரிகாரமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, சிம்பிளான நிறையா பரிகாரம் சொல்லியிருக்காங்க. பொதுவாக ராகு கேதுனால பாம்பு அடிப்படையாக வச்சு செயல்படுகிறது. அதாவது பாம்போட தலை தான் ராகு, பாம்போட வால் தான் கேது. ரெண்டும் துண்டு வெட்டுப்பட்ட ஒரு விஷயங்கள், ரெண்டுமே சேர்ந்து இருக்காது, எப்பொழுதுமே ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இது பரிகாரமாக ராகு இது இருக்குது, இல்லை ராகு இது தசை நடக்குது அப்படின்னா நம்ம நேர்களுக்கு நம்ம என்ன எளிமையாக என்ன செய்யலாம் அப்படின்னா, ராகு அப்படின்னா ராகுக்கு வந்து ஒரு பூக்கள் சொல்லியிருக்காங்க, மந்தாரை பூ. பொதுவாக ஒரு பாட்டு இருக்குது, மந்தாரை பூ வந்தால் மந்திரமாய் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. அதாவது வசீகரிக்கக்கூடியது, மந்தாரை வசியம் செய்யும் மந்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மந்தாரை பூவால் ராகு பகவானுக்கோ அல்லது வந்து ஈசன்ங்கிற சிவனுக்கோ வந்து அர்ச்சனை பண்ணால் வந்து அந்த ராகு காலத்தில் லாஸ்ட்டு அரை மணி நேரத்தில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து இந்த தோஷங்கள் விலகும்.
அதாவது 1.5 மணி நேரத்தில் லாஸ்ட் அரை மணி நேரம் சொல்கிறீங்க.
லாஸ்ட் அரை மணி நேரத்தில்.
ஃபஸ்ட்டு 1 மணி நேரத்தை விட்டுருங்க, லாஸ்ட் அரை மணி நேரத்தில்.
ஆமாம், அரை மணி நேரத்தில். இது எப்படி செய்யணும்னா, இந்த ராகு எந்த ராசியில் இருக்காரு அப்படின்னு பார்த்தா அந்த கிழமை எடுத்து செய்யணும். உதாரணத்துக்கு ரிஷபத்தில் இருந்தாருன்னா வெள்ளிக்கிழமை செய்யணும், மிதுனத்தில் இருந்தாருன்னா புதன்கிழமை செய்யணும், சிம்மத்தில் ஞாயிற்றுக்கிழமை செய்யணும்.
சிம்மத்தில் இருந்தால் ஞாயிறு.
இப்படி தான் செஞ்சுக்கணும். இது செஞ்சுட்டு வந்தாலே ரொம்ப விசேஷம். ஆமாம், நாகர் வழிபாடு.
ராகுக்கான தோஷங்கள் குறையும்.
அதே மாதிரி வந்து பாம்பாட்டி சித்தர் வழிபாடு, அது பண்ணாலும் அந்த தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராகு ஐஸ்வர்யக்காரகன், ஐஸ்வர்யமும் கிடைக்கும். மந்தார பூவால் வந்து ராகு அர்ச்சனை பண்ணால் ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள விஷயங்கள்.
பொதுவாக வந்து வெற்றி நம்ம நிறைய ஜோதிடர்கிட்ட பேசிகிட்டு இருப்போம் சரி, நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்கவங்க சொல்லுவாங்க, ராகு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா யாருமே தடுக்க முடியாது, உச்சியில் கொண்டு போய் வச்சுட்டு போயிடுவார் அப்படிம்பாங்க.
சரி சரிங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மைதாங்க.
அது உண்மைதானா?
எப்படின்னா ராகு தான் ஐஸ்வர்யக்காரங்கன்னு சொல்கிறாங்க, கேது வந்து ஞானக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் கடவுள் கூட கொஞ்சம் இறக்க குணம் உள்ளவர் தான். ஏன்னா இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானம்னா எதுன்னு அடிப்படையில் வரும்? ஏமாற்றம், கஷ்டம், எதுவுமே சரியாக நடக்கலை அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஞானம் வரும். அதுதான் ஃபஸ்ட்டு ஞானம். அப்போ வந்து இந்த அதுதான் 7 வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. கேதுவோட தசை 7 வருஷம், ராகுவோட தசை 18 வருஷம் அப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் கூட கொஞ்சம் கருணை காட்டியிருக்காங்கிறது சந்தோஷம்தான். அப்போ வந்து ராகு வந்து சரியான இடத்துல இருந்து தசை நடத்திட்டா அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. இன்னொரு குறிப்பாக நம்ம இன்னொரு விஷயம் சொல்கிறேன், 2ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் ராகு இருக்குதோ அவங்க சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் ஒரு காலத்தில் பெரிய லெவலில் வந்துடுவாங்க. அவங்க பேச்சு தான், 2ல் ராகு இருந்தால் அவங்க பேச்சு மூலம், அவங்க பிரம்மாண்ட பேச்சு மூலம் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலுக்கு கட்டாயம் வருவாங்க.
லக்னத்தில் 2ல் ராகு இருந்தா
அப்படிங்கிற விஷயம் இருக்குது. 2ல் கேது இருந்தால் ஞானமான பேச்சு, ஆன்மீக பேச்சு. இதில் ஜோதிடம் படிக்கிறவங்க, ஆன்மீக சொற்பொழிவாற்றுறவங்க இருந்தாங்கன்னா அது சார்ந்த விஷயங்கள் ஈடுபட்டாங்க அப்படின்னா அதில் ஜெயிப்பாங்க. ஏன்னா அது வந்து ஞானம், ஞானத்தின் அடிப்படையில் மற்றவங்களுக்கு தன்னுடைய பட்ட அனுபவத்தை, எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்க சொல்லிக் கொடுக்குறதுக்கும் ப்ளஸ் ஜோதிட ரீதியாகவும் சில விஷயங்கள் சொல்கிறதுக்கும் அற்புதமான வழிகாட்டியாக இந்த கேது இருப்பார். அதனால தான் கேது பகவானுக்கு வந்து விநாயகரை சொல்லி வச்சுருக்காங்க. விநாயகர் வந்து எப்படி அப்படின்னா இந்த உலகத்துக்கே முதல் கடவுள். அதாவது பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எல்லா விஷயத்தையும் நம்ம ஆரம்பிக்கிறோம். விநாயகர் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆகாதுங்கிற அடிப்படையில் தான் விநாயகரோட பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிக்கிறோம். அதனால தான் மேசராசிக்கு வந்து விநாயகர் சொல்லியிருக்காங்க. அவருடைய முதல் நட்சத்திரமாக மேசராசியில் வர நட்சத்திரம் வந்து அஸ்வினி, அவருக்கு விநாயகர் தான் வழிபாடு. அப்போ இந்த கேது தசை நடக்கிறவங்க, கேதுவால் பாதிப்பு இருக்கிறவங்க, கேது லக்கணத்தில் இருக்கிறவங்க, 2ல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து எப்படி அப்படின்னா 8ல இருந்தாலும் சரி 7ல இருந்தாலும் சரி விநாயகரை வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு போய் முறையாக வழிபடணும். அரிசி மாவால் கோலம் போட்டு அவருக்கு பிடிச்ச வந்து அருகம்புல் மாலை கட்டி போட்டு பல வண்ண கலர், ஆமாம், எல்லா பூவும், ஆமாம், கதம்பம் கதம்பம்னு சொல்லுவாங்க.
கனகாம்பரம் இந்த மாதிரி நிறையா பூ போட்டு மாலை போடுவாங்க. கதம்பம் அந்த மாதிரி கதம்ப மலர்.
அது மாதிரி எல்லா இதிலும் கலந்த பூவை வந்து அதால் அர்ச்சனை பண்ணி அவருக்கு வந்து நெய் தீபம் போட்டு அவருடைய மந்திரம் சொல்லி வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது நடக்குங்க. இந்த குடும்பத்தில் ஏதாவது சிக்கல் கஷ்டம் இருந்தாலும் இது விலகும் ஒன்று. ரெண்டாவது வந்து ராகு இதுவால் சில பேருக்கு வந்து மேரேஜ் தடைப்படுன்னு சொல்லுவாங்க. அந்த அதுக்கும் வந்து என்ன சொல்லுவாங்க, பெண்களாக இருந்தால் விநாயகருக்கு தண்ணி ஊற்றுங்க, அது வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து விநாயகர் ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எதுக்கு ஒரு முறைப்படி செஞ்சால் தான் வெற்றி. அப்போ வந்து அந்த கேது எங்கே இருக்கிறார் ஜாதகத்தில், எந்த ராசியில் இருக்கார், அன்றைய நாளில் போய் விநாயகர் வழிபடணும். வழிபட்டாங்கன்னா கட்டாயம் அவரோட ஆசீர்வாதம் அன்னைக்கு அவருக்கு கிடைக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னது வந்து ராகு 1ல் இருந்தாலோ, ராகு லக்னத்தில் இருந்தாலோ, அல்லது ராகு 2ஆம் இடம் லக்னத்துலேருந்து 2ஆம் இடத்துல இருந்தாலோ, கேது 8லேயோ 7லையோ இருந்தாலோ நம்ம சொல்லியிருக்கோம்.
சரி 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 சரி
இப்போ கேது 1ஆம் இடத்துல இருக்கார், கேது 2ஆம் இடத்துல இருக்கார், லக்னத்துலேயோ லக்னத்துக்கு அடுத்த புள்ளியோ, அவங்களுக்கு என்ன பரிகாரம்?
சரி. இல்லை, இதே தான் சேம்னா தான், ஆனால் நாள் டிஃப்ரெண்ட்டு.
ஆ ஓகே.
நம்ம லக்னம் வந்து இப்போ வந்து விருச்சிக லக்னம், லக்னத்தில் கேது இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, லக்னத்தில் ராகு இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமைக்கு ராகு கும்பிடணும்.
ம் ம் ம்
லக்னத்தில் கேது இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமைக்கு விநாயகர் கும்பிடணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அவ்வளோதான்.
இது வந்து நம்ம சொல்கிற தனிச்சிருக்க கேது ராகு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஒவ்வொரு இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயத்தை நான் அந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேதுகள் தான் நவகிரகங்கள்லேயே வலிமையான கிரகம். ஏன்னா சூரியன் நவகிரகத்தோட தலைவன், அவரையே கொஞ்ச நேரம் வந்து பிடிச்சி வச்சுக்கிறதா நம்ம புராணங்கள் சொல்லுது. எப்பயோ எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. சொல்லுவாங்க, ஜோதிடம் பொய் என்றால் கிரகணத்தை பார் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இன்றைக்கி கிரகணம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து சூரியனை இத்தனை நாள் வந்து ஒரு நிழல் வந்து மறைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ராகு கேது மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ வந்து இந்த சூரியன் ராகும் சேர்ற நாளில், கிரக நாளில் ஒருத்தங்க பிறந்தாங்க அப்படின்னா அதுவும் ராகுவால் பாதிப்பு அவங்களுக்கு உண்டுன்னு அர்த்தம். அவங்களுக்கு எப்போ பரிகாரம் செய்யணும் அப்படின்னா சூரிய கிரகணம் வர்ற நாளில் தான் ஆற்று ஓரங்களில் உள்ள கோயிலில் போய் அங்கே வந்து அந்த ராகு வந்து பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரியே வந்து கேதுவால் சூரியனுக்கு வந்து அந்த கிரகணம் ஏற்பட்டால் கேதுக்குள்ளதை அந்த ஆற்று ஓரத்தில் போய் செய்யணும். அதே மாதிரி சந்திரனுக்கும் அப்படி தான். சந்திரனுக்கும் வந்து ராகு கேதுவால் வந்து பாதிப்பு இருந்தது அப்படின்னாலும் இந்த இதே சொன்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாம். அது வந்து என்றைக்கு ஃபாலோ பண்ணணுங்கிறது வந்து கிரகணம் வர்ற அன்னைக்கு ஃபாலோ பண்ணணும். சூரிய கிரகணத்தை அன்னைக்கு பிறந்தால் சூரிய கிரகணம் வர்ற அன்னைக்கு தான் அது செய்யணும். சந்திர கிரகணத்தில் ஒருத்தங்க பிறந்தாங்கன்னா சந்திர கிரகணம் வர்றப்ப தான் அதுக்கு உள்ள பரிகாரத்தை செய்யணும். பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு நல்ல நிலையை இந்த உலக அது சூரியன் கொஞ்ச நேரம் தான் அந்த மறைச்சிருக்கும், அப்புறம் மறுபடியும் வெளிச்சத்துக்கு வந்துடும். அந்த வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு அந்த வழிபாடு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து நல்ல நிலைக்கு கட்டாயம் வரும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை.
நிச்சயமா. இப்போது இந்த ராகு இது பிடிக்குள்ளே எல்லா கிரகமும் சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு தோஷம் தானே?
ஆமாம், சரிங்க. சூப்பரான விஷயங்க.
ம் சா
ஏன்னா சர்ப்பதோஷம், கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிரகங்கள்லாம் வந்து ராகுலேருந்து கேது நோக்கி போனால் அது வந்து அவங்க எப்படி செயல்படுவாங்கன்னா உணர்வுபூர்வமானவர்கள், உணர்வுகளின் அடிப்படையில் செயல்படுவாங்க. காசு பணம்லாம் ரெண்டாம் பட்சம் தான். அதே கேதுவிலேருந்து ராகு நோக்கி எல்லா கிரகமும் இருந்தது அப்படின்னா, கேதுலேருந்து ராகு அந்த இந்த கட்டத்தை இந்த வரிசையில் இருந்தது அப்படின்னா அவங்க பொருளாதாரத்தை நோக்கி பயணிப்பாங்க. இது வந்து இருக்கிற இடத்த பொறுத்து முன் வாழ்க்கை ஒரு மாதிரியாகவும் பின் வாழ்க்கை ஒரு மாதிரியாகவும் இருக்கும். சில பேருக்கு 33 வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை, 33 வயசுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை.
ம்
இதெல்லாம் வந்து இந்த சர்ப்பதோஷத்தின் அடிப்படையில் செயல்படுவாங்க. இதுக்கு வந்து இதாட்டம் இருந்தது அப்படின்னா சங்கரன் கோவிலும் காளகஸ்தி வழிபாடும் பண்ணால் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது இந்த ராகு இதில் ஏன் இந்த கொஸ்டினை முக்கியமாக கேட்டேன்னா, நேற்று ஒருத்தர்கிட்ட பேசியிருக்க, ஒரு சும்மா நம்ம தான் இப்போ ஜாதகத்தை பார்க்குற மாதிரி அவர்கிட்ட பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தப்ப கேட்டேன், அவர் இப்போ ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட் அசிஸ்டண்ட்டாக தான் இருக்கார்.
சரிங்க
கேட்டேன், நல்லா தானே இருந்திருப்பீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னேன். இல்லை சார், நான் பார்க்காத பணம் இல்லை, எதுவுமே கிடையாது.
சரி சரிங்க சரிங்க
ஆனால் இன்றைக்கி பாருங்கள், 40 வயசுக்கு அப்புறம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு.
சரிங்க.
அப்போ 33 வயசுக்கு முன்னாடி குடிச்சோன்னா பின்னாடி எடுத்துரும் போல தெரியுது.
ஆமாம், கட்டாயம். முன் வாழ்க்கை ஒரு மாதிரியாகவும் பின் வாழ்க்கை ஒரு மாதிரியாக இருக்கும். முன் வாழ்க்கை நல்லா இருந்தால் பின் வாழ்க்கையில் கொஞ்சம் போராட்டம் இருக்கும். முன் வாழ்க்கை வந்து போராட்டம் இருந்தால் பின் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் போராட்டமாக இருந்துச்சுன்னா பின்வாழுக்கு நல்லா இருக்கும்.
எல்லாமே கிரகங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து தான் வேலை செய்யும். நல்ல கிரகங்கள் நல்ல பார்வைகள் நல்ல இடத்துல இருந்தால், இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. அது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, கிரகங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, அது சரியான ஒரு வார்த்தை. அப்போ வந்து முழுமையான ஒரு ஜாதகம் தான் ஒருத்தங்க வாழ்க்கையில் எப்பப்போ எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல முடியும்.
நிச்சயமா நிச்சயமா வெற்றி, நிச்சயமாக வெற்றி. இந்த ராகு தோஷம் அப்படின்னு இருந்தால் கூட சில தசாபுத்திகள் இருக்குல்ல, அந்த தசாபுத்திகளுக்கு இந்த ராகு தோஷத்துக்கும் கனெக்ஷன் இருக்குமா?
சரிங்க,
நல்ல தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க, ஆனால் ராகு தோஷம் இருக்குது.
நிச்சயமாக அருமையான ஒரு விஷயம் கேட்டீங்கண்ணா. என்னோடய அனுபவத்தில் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன்.
ம்
ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது பிரம்மாண்டத்தை நோக்கி தான் போகும்.
ம்
இப்போ வந்து அதே மாதிரி கேதுவோட சேர்ந்ததுன்னா என்னங்க வாழ்க்கை பிடிக்கல, இஷ்டமே இல்லை அப்படிங்கிற எல்லாரையும் குறை சொல்லிட்டு விரக்தி மனப்பான்மையில் அப்படி சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அருமையான கேள்வி, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சுக்கிரனுடைய கேது சேர்ந்துருந்தா, சுக்கிரனா மனைவி, கேதுனா எப்படின்னா சிதைக்கிறது, சின்னப்பணமாக்குறது, அதோடைய தன்மை. அப்போ அந்த உறவு முறையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். எப்படி அப்படின்னா, அனுசரித்து போகணும்னு ஆசைப்பட்டால் கூட அனுசரித்து போக முடியாது. இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் அண்ணன் கூட வந்து ஒரு நல்லா அனுசரணையாக போகணும்னு வந்து பேச வர்றேன். அந்த டைமில் ஏதோ ஒரு சொல்லக்கூடாது நீங்கள் வார்த்தையை சொல்கிறீங்க, அப்போ டக்குன்னு அனுசரித்து போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி கட்டாயிரும். இப்படி வந்து உறவுகளை ஏதாச்சும் ஒரு வகையில் சுக்கிரனோட கேது இருந்தால் அனுசரித்து போகிறதுல சிக்கல் வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க.
சுக்கிரனோட கேது இருந்தா
இதனால தான் சுக்கிரனோட கேது ஜாதகத்தில் இருந்ததுன்னா சில பேருக்கு டைவர்ஸ் பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ எல்லாத்துக்குமே இந்த நம்ம சொன்ன அடிப்படையில் பரிகாரம் அடிப்படையில் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, தெரிஞ்சு செஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அதுலேருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் இது. கோச்சாரத்தில் கூட சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கு மேலே வந்து கேது இருக்காரு அப்படின்னா நிறையா பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க, உணர்வு ரீதியாக பாதிப்புகளை, பிரிவினை.
இப்போ இந்த கன்னியில் இப்போ சுக்கிரன் இருக்குது, இப்போ கேது நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, சுக்கிரன் வந்து கன்னியில் இருக்குது. ஆமாம், சுக்கிரன் யாருக்கெல்லாம் கன்னியில் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ உணர்வு ரீதியாக அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்குன்னு வச்சுங்க, ராகு இருக்கார், எதையுமே பிரம்மாண்டமாக கொடுத்துட்டு போயிடுவார்.
ராகு இருக்காருங்க.
வாகனம் வாங்குறதா, ஏதாச்சும் ஒரு லக்ஸுரியான பொருள் வாங்குறதா, வீடு கட்டுறதா, இதே மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் ஆசை இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதிரியாக வேலை செய்வாங்க, இருக்கிற இடத்த பொறுத்து தான். அப்போ எந்த சேர்க்கைங்கிறது வந்து ஒரு யோகம். இது நல்ல விதமான சேர்க்கையும் இருக்குது, கெட்ட விதமான சேர்க்கையும் இருக்குது. பொதுவாக ராகுவோட சேர்க்கை வந்து பெஸ்ட்டு, கேதுவோட சேர்க்கை வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை, ஞானத்தை மட்டும்தான் கொடுக்கும் அந்த காலகட்டங்களில்.
நிச்சயமா. அதாவது ஜாதகத்தை பார்த்து நம்ம பரிகாரம் சொல்லும்போது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்கிறப்ப அவங்க வீட்டிலேயே எளிய பரிகாரம் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக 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 யார்கிட்ட பார்த்தா தெரியும்.
பக்கத்தில் இருக்க astrology ஆட்டை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நிச்சயமா.
அதை பார்த்து அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ராகு எது இருக்குது, ராகு எது இணைக்கணும் அப்படின்னு சொல்லி பலரோட வாழ்க்கை வந்து காலங்களை கடத்தி வயசாகி மன உளைச்சல் ஆகுறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதுக்காக தான் நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் குரு பார்க்குற ராகு எதுக்கு வந்து தோஷம் இல்லை, 9ஆம் தேதி பார்க்குற கிரகங்கிறது ராகு தோஷம் இல்லை. அதுவும் அந்த கல்யாண டைமில் ராகு திசை நடக்கலைன்னா தோஷம் இல்லை, அது வந்து பயம் இல்லை. அப்போ நல்ல திசை நடந்ததுன்னா அந்த ராகு இதோட பெரிய பாதிப்பே கிடையாது. எப்போதுமே ஒருத்தருக்கு நல்ல திசை நடந்தது அப்படின்னா எதையுமே பார்க்க வேண்டியதில்லை, நடக்கிற எல்லாமே நல்லதாக நடக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும்னு சொல்லுவாங்க, எடுத்ததெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க. அதே நேரம் சரியில்லைன்னா எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் சிக்கல், அதுதான் விஷயம். அப்போ நடக்கிற திசை தான் ஒருத்தங்களுக்கு ஹீரோ. அதனால் இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு நடக்கிற திசை நல்ல திசையாக இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு எதையுமே நீங்கள் வந்து செய்யலாம். அந்த காலத்தில் வந்து இப்போ வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு மட்டும்தான் பொருத்தம் பார்த்துருக்காங்க. காதல் திருமணத்துக்கோ இன்னார் இன்னாருக்குன்னு முடிவு பண்ணுற திருமணத்துக்கோ பொருத்தம்லாம் பார்க்கல. அவங்களுக்கு ராகு இது எல்லாமே இருந்திருக்கும், அதனால் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கோம். அப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல விதமாக மக்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் பிடிச்சிருக்குதா, ஓகேவா, நல்லா பார்த்துப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு இந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, தசாபதிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்து நம்ம நினைச்சோம் அப்படின்னால லைஃப் சூப்பராக இருக்கும். காலங்கள் வந்து வேஸ்ட் ஆகாது.
நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை தாண்டி வாஸ்து நல்லா பார்ப்பீங்க.
கண்டிப்பாண்ணா.
அடிக்கடி என்கிட்டே கூட சொல்லுவீங்க, ஆனால் ஒரு சின்ன லெவலில் ஒரு வீடு 100% வாஸ்துவோட கட்டிக்கங்கண்ணே, உங்கள் லைஃப் சூப்பராக இருக்குண்ணே, வாஸ்து பார்த்துக்கிற எல்லாத்தையும், ஆனால் வீடு மட்டும் வாஸ்து மாதிரி வாஸ்து வச்சு கட்டுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா.
அப்போ தான் கேட்கணும்னு நினச்சேன், வாஸ்துவை பற்றி நிறையா பேசுனால நம்ம நேரில் தெரியாது, நீங்கள் வாஸ்து பேசுகிறது தெரியாது.
சரி சரிங்க சரிங்க.
வாஸ்து ஏன் வெற்றி பார்க்கணும் உங்கள் பார்வையில்?
இப்போ நான் வந்து நீண்ட காலமாக இந்த ஜோதிட துறையில் இருக்கேன். ஒருத்தங்களை பார்க்காமலேயே அவங்க இந்த இப்படி தான் இருப்பாங்க, என்னென்ன தொழிலெலாம் பண்ணுவாங்க. அன்றைக்கி கூட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது உங்கள் ஒருத்தர் வந்தார்.
ஒரு லாயர் வந்தார், லாயர் படிச்சிருக்கான்னு தெரியாது நீங்கள் சொல்கிறீங்க.
அவர் வந்து யாருக்குமே தெரியாது. நான் ஜாதகம் பார்த்துட்டு, அண்ணா லாயர் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன். தம்பி யாருக்குமே தெரியாது, நீங்கள் எப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது சில விஷயங்களை வந்து பார்த்தாலே வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணும்.
தெரியுது, உங்களுக்கும் சில இன்ட்யூஷன் சில இதெல்லாம் வச்சு சொல்கிறீங்க.
ஆமாம், உண்மையை சொல்ல போனால் நான் வணங்குற குட்டியம்மன் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ஆமாம், சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆமாம்.
அதே மாதிரியே வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு எனக்கு வந்து ஒரு கற்றுக்கொண்ட விஷயம் வந்து வாஸ்துவெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் வந்து அறிமுகமானார். அவர் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் பார்க்க போகும்போது சின்ன சின்ன விஷயம் கூட ஒருத்தங்க லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொடுத்துட்ருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து வாஸ்துங்கிறது வந்து பஞ்சபூதங்களானது. 8 திக்கு இருக்குது. ஒவ்வொரு திக்குக்கும் ஒரு தேவதையை வந்து நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஈசானிய மூலைன்னா வடகிழக்கு மூலையில் வந்து ஈசனை வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி ஒரு எப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு வீட்டை பார்த்து கூட அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதில் வந்து குறிப்பாக வந்து அந்த வீட்டோட தலைவர் அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற விஷயத்த அவங்க வீட்டோட ஈசானிய மூலையை வச்சு சொல்லலாம். அதாவது வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய சனி மூலைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த வீட்டோட தலைவன் எப்படி இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறாரா, கஷ்டத்தில் இருக்காரா அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடலாம். அதே மாதிரி அந்த வீட்டில் ஆண் குழந்தை இருந்தது அப்படின்னா அந்த ஆண் குழந்தை எப்படி படிக்கிறான், எப்படி இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஈசானிய மூலை தான் சொல்லுது. அதாவது ஒரு வீட்டோட ஒரு ஆண் மகனுடைய ஆண்களுடைய எதிர்காலம் ஈசானிய மூலையில் தான் ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்குது. அது எப்படி நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஆணோடைய வளர்ச்சி, அந்த ஆண் குழந்தையோட வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். நிறைய விஷயத்தை பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு நான் சில விஷயம் சொல்கிறேன். இந்த வடகிழக்கு மூலையில் வந்து படிக்கட்டு இருந்தாலோ, லெட்டின் பாத்ரூம் இருந்தாலோ, குப்பை இருந்தாலோ கட்டாயம் அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கும் ஆண் வாரிசுக்கும் பிரச்சனை. சிலருக்கு ஆண் வாரிசு தடையாக இருக்கும், இருந்தாலும் அதனால நிறைய சிக்கலை சந்திப்பாங்க. மன அழுத்தங்கள் இருக்கும், சந்தோஷங்கிறது இருக்காது. சொல்லப்போனால் அந்த இடத்துல தெய்வ அருளே கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல படிக்கட்டு வரக்கூடாது, லெட்டின் பாத்ரூம் வரக்கூடாது, மாதிரி சில விஷயங்களை வந்து குப்பை வரக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. மேடான இடமா இருக்கக்கூடாது அப்படிலாம் சில ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு மனிதன் வந்து குடிசையிலேருந்து கோபுரத்துக்கு போகிறதுக்கும் கோபுரத்துக்கு குடிசை வர்றதுக்கும் கிரகங்கள் மட்டும் கிடையாது, வசிக்கிற வீடும் ஒரு காரணம். எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன், வீடு மாறின பிறகு பெரிய வளர்ச்சி அடைஞ்சவங்களும் இருக்காங்க, ரொம்ப சிக்கல் சந்தித்தவங்களும் இருக்காங்க. அப்போ வீடு ஒரு வேலையை செய்யுதுங்கிறது நம்ம அனுபவத்தில் உண்மை. நான் இப்போ சில வீட்டுக்கு வந்து போய் வாஸ்து பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சின்ன பொருளை வந்து மாற்றி வைக்கிறது மூலம் கூட அவங்களுக்கு நிறைய லைஃப்பில் மாற்றம் நடந்திருக்குது. ஒரு அதில் ஒரு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியம். அதனால வந்து அதுலேருந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நான் யாரு ஜாதகம் பார்த்தாலும் ஜாதகத்தை பார்த்து அதுக்கான கோயில்கள் போயிட்டு வாங்க. ரெண்டாவது வந்து வாஸ்து பார்த்து வீட்டை சரி பண்ணிங்க. ரெண்டு விஷயம் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து வாழ்க்கையில் நல்ல விதமாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஒரு குபேரன் ஆவானா அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படின்னா, தென்மேற்கு மூலை எப்படி இருக்குதோ அதுதான் அந்த மனிதன் குபேரனா வாழ்கிறதுக்கான வழி ஏற்படுத்தி கொடுக்குது. அரவணவன் குடைப்பிடித்தால் ஆண்டியும் அரசனாவான். அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து இந்த நாகரர் வந்து காவல் காக்கிறதா சொல்லுவாங்க, குடைப்பிடிக்கிறதா சொல்லுவாங்க. இப்போ அந்த இடம் உயர்ந்த இடமா இருந்தால், உயர்ந்திருந்தால் அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதெல்லாம் அது உயர்ந்திருந்தால் மட்டும் கிடையாது, அதெல்லாம் எந்த அமைப்பில் இருக்கணும், சின்ன சின்ன விஷயம் கூட இது சொல்லுது. அதுபடி இருந்ததுன்னா இந்த ரெண்டு மூலையும் மெயினாக கவனித்தாலே அவங்க குடும்பம் வந்து நல்ல நிலையை அடையும். அதே மாதிரி வந்து வடமேற்கு மூலையை வச்சு அவங்க வீட்டில் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, ஹெல்த் பாதிப்பு இருக்குது, ஒவ்வொரு மூலையை வச்சு என்னென்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். வாஸ்து அழகாக சுட்டி காட்டும். அப்போ 4 மூலையும் 8 திக்கும் வந்து சரியாக வந்து அமைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நான் இன்னும் நிறைய விஷயம் நான் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா, நம்ம ஜாதகம் கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்க, சார் வடக்கு பார்த்த வாசல் வந்து இருக்க சொன்னாங்க, வடக்கு பார்த்த வாசல் இருக்காங்க சந்தோஷம் இல்லை சார் அப்படின்னு. வடக்கு பார்த்த வாசல் இருந்தால் நல்லது கிடையாதுங்க, அது சந்தோஷம் வந்துடாது, அது வாஸ்து பிரகாரம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ கிழக்கு பார்த்த வாசல் யோகம், வடக்கு பார்த்த வாசல் யோகம் ஓகே, ஆனால் அது வாஸ்து பிரகாரம் இருக்குதான்னு தெரியணும்ல, அது இருந்தால் மட்டும்தான் யோகம். நான் இன்னும் அனுபவத்தில் சில பேர் கேட்குறத வச்சு நான் நிறைய பேர் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வாஸ்து நாள் அப்படின்னு வரும், ஒரு ஒரு மாதத்துலேயும் வாஸ்து நாள்னு வரும். அந்த நாளில் வந்து வாஸ்து பிரகாரம் வாஸ்து போட்டு வீடு ஆரம்பித்தா போதுமா, அதை வாஸ்து பார்த்ததா அர்த்தம் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிறாங்க. அதுவும் கிடையாது. வாஸ்து வந்து எப்படிங்கிற வாஸ்துங்கிறது வந்து எதது எங்கெங்கே இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் வசிக்கிறவங்க சூப்பராக இருப்பாங்க. இது வந்து குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது, ஒரு கம்பெனிக்கும் அது வேலை செய்யும். ஒரு கம்பெனியுடைய வளர்ச்சியும் சொல்லுவோம், அந்த கம்பெனியோட முதலாளி எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி செயல்படுவாங்க, எல்லாமே வந்து அது சொல்லக்கூடிய வாஸ்துல இருக்குது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை, எல்லா விஷயத்தையும் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது கிரகங்கள் சரியில்லையா பரவாயில்ல, வாஸ்து பிரகாரம் இருந்துக்க, அது வந்து ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கும்னு சொல்லுவாங்க மாதிரியே, தலைக்கு வந்து தலைப்பாக்கோட போனது மாதிரியே நிறைய பாதிப்புகளை உங்களை வந்து காக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாஸ்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரி சில பேர் ஒரு சின்ன இடம் வாங்கி போடுவாங்க வெற்றி.
சரிங்க
ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு 800 ஸ்கொயர் ஃபீட்டு சொல்லி ஒரு இடம் வாங்கி போடுவாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் அவங்க வளர்ச்சி கட கட கடன்னு போயிடும்.
நிச்சயமா
ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் லேண்ட் வாங்குவாங்க, அதுக்கப்புறம் வீழ்ச்சியாகி அந்த லேண்டை விற்க முடியாத மாதிரி ஆயிடுது. வாஸ்துக்கு நம்ம வீட்டுக்கு சொல்கிற மாதிரி இடத்துக்கு இருக்குல்ல வெற்றி.
ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கரெக்டாக ஸ்கொயரில் இருக்கணும், கரெக்டாக ஸ்கொயரில் இருக்கணும், செவ்வகமாக சதுரகமாக கரெக்டாக இருக்கணும். வெட்டுப்படுறது இதெல்லாம் வந்து ஆகாது. அப்படி இருந்தது அந்த இடத்துல வீடு கட்டினா ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி அதே மாதிரி இடம் வாங்கி போட்டு அந்த அந்த பேர் யார் பேரில் இருக்குது அவங்களுக்கு வளர்ச்சி. நான் இன்னொன்று நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் கண்டுக்கிட்ட உண்மை என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்குறோம், அந்த வீட்டில் எல்லாம் ஓகே. ரெண்டாவது வந்து இன்னொரு வீடு வாங்குறாங்க, அந்த வீடு வாங்கின்னு ஒரு பேரில் இருக்குது, ஆனால் வேற ஒருத்தங்க இருக்காங்க, அந்த வீடு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் வேலை செய்யுது. ஏன்னா அனுபவத்தில் பார்க்கும்போது இந்த வீடு வாங்கினதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்ததா அப்படின்னு கேட்டால் ஆமாம், ஆனால் நாங்கள் வீட்டில் இல்லை, வேற ஒருத்தங்க இருக்காங்க. ஆனால் அந்த வீடு நான் என்ன கேட்குறேன், அந்த வீட்டுக்கு வாங்கினதுக்கு பிறகு தான் உங்களுக்கு பிரச்சனையான்னு கேட்குறேன், ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தங்க யார் பேரில் இருக்குதோ அது கூட வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் அனுபவத்தில் உண்மை விஷயம். மொத்தத்தில் நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, வாஸ்து பிரகாரம் இருக்குதா இருந்ததுன்னா லைஃப் வந்து சூப்பராக போகும். அதாவது கஷ்டங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். இப்போ வந்து ஒரு பயணம் போகிறோம், இப்போ வேகத்தடை வருது, ஆனால் அது வந்து பெரிய நம்ம பயணத்தை தடுக்கப்படுறது கிடையாது, ஸ்லோ பண்ணி போயிட்டே இருப்போம், அது வந்து பயணம் நல்லபடியாக போகும். அதுபோல் தான் இந்த வாஸ்து பிரகாரம் இருந்து நம்ம சரியான இறைவனை பிடிச்சிட்டோம் அப்படின்னா வீட்டு வீடு வாசப்படி இருந்தாலும் அது வந்து பெரிய பாதிப்புகள் இல்லாமல் சுமூகத்தாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த வாஸ்துவும் இறைவனும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுபவத்தில் கண்டுக்கிட்ட உண்மை.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி வெற்றி. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், ராகு பற்றி பேசியிருக்கோம், வாஸ்துவை பற்றி பேசியிருக்கோம். இன்னும் ஒரு நாள் வாஸ்துவை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம்.
நிச்சயமான இன்னும் நான் நிறைய விஷயங்களை நம்ம நேயர்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். இன்னும் வந்து ஒவ்வொரு தசையும் எப்படி செயல்படுது, ஒருத்தங்க வந்து இதை செஞ்சால் நிச்சயமாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம சொல்லுவோம். கட்டாயம் நல்லது நடக்குங்க.
நிச்சயமா நிச்சயமா வெற்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல வெற்றி.
சுகமே சொல்லுவேண்ணா.